ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பிரியாணி பண்ண போகிறாங்க. என்னோடய ஸ்டைலில் பிரியாணி பண்ண போகிறேன். 1 கிலோ அரிசிக்கு என்னென்ன மசாலா சேர்க்கணும், எவ்வளோ எந்த அளவுகளோட பண்ணணுங்கிறத பார்க்க போகிறேன். பாய் வீட்டு பிரியாணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மும்பையில் வந்து என் ஃப்ரெண்டு இருந்தாங்க, மல்லிகாங்கிற ஃப்ரெண்டு. அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, சமையல் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி பிரியாணியும் நல்லா பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். தம் பிரியாணி, அப்புறம் பாய் வீட்டு பிரியாணி, பாய் வீட்டு மட்டன் பிரியாணி எல்லாமே அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு எனக்கு பிரியாணியே பண்ண தெரியாது, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த பக்கத்தில் தான் நான் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிக்கும் நான் பண்ணத பிரியாணி வந்து. என்னோடய ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன். சண்டே வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு பிரியாணி பண்ணி, ஒரு வருஷங்கிட்ட இருக்கும் பிரியாணி பண்ணி, நான் பண்ணவே இல்லை. இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதை இப்போ நான் கழுவி ஊற போட்டுருவாங்க. கழுவி ஊற போட்டாச்சுன்னா நம்ம மசாலாலாம் வேக வைக்கிறதுக்குள்ளே அரிசி வந்து ஊறிடும். அரை மணி நேரம் ஊறினா போகிறோம். அரிசி வந்து கரெக்டாக பக்குவங்களை கேட்டுக்கோங்க. ஒரு 4 பிரிஞ்சியல் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய், அரை கிலோ வெங்காயங்க. 1 கிலோ அரிசிக்கு அரை கிலோ வெங்காயம் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றணுங்க. அப்புறமா மல்லித்தழை எடுத்திருக்கேன், புதினா தழை எடுத்திருக்கேன். தக்காளி அரை கிலோ தக்காளி போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய், கல்பாசி எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு கல்பாசி எடுத்துக்கோங்க. 2 நட்சத்திரப்பூ எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து பட்டை ஒரு 5-6 துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. லவங்கம் ஒரு 6-7 லவங்கம் எடுத்துக்கோங்க. இது வந்து ஜாதி பூங்க, இந்த மாதிரி இருக்கும். இது போட்டிங்கன்னா பிரியாணிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எது பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து ஜீரகம், சின்ன சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், பெரிய சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு வந்து கண்டிப்பாக போடணும். சிக்கன் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் போடணும். ரைச்சா பண்ணதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு மிளகா போட்டிருக்கேன். அப்புறமா வெள்ளரிக்காங்க, இது லாஸ்ட்டில் தான் நம்ம கட் பண்ணி போடணும். இப்பவுமே போட்டாச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்காது. நெய் எடுத்து வச்சுருக்கேன், எண்ணெய் எடுக்கணுங்க. இவ்வளோ தான் நம்ம பிரியாணிக்கு போடக்கூடிய மசாலா. எல்லா பொருள்களும் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி வந்து இது கடையில் தான் பண்ண போகிறேன்னா, இதில் பண்ணிங்கன்னா கிண்டதுக்கு வசதியாக இருக்குங்க. நல்லா வெயிட்டாக உள்ள கடாயி, வெயிட்டாக உள்ள பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதை நம்ம அடுப்பை ஆன் பண்ணதுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து அரிசியை ஊற வச்சுக்கலாம். நம்ம கழுவி ஒரு 4-5 மட்டும் கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது, கழுவிட்டு ஊற வைக்கணும். நனைஞ்சிட்டுனாக்கா நம்ம பிசையும் போது நொறுங்கிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா பண்ணலாம். இப்போ அரிசி வந்து கழுவி எடுத்துக்கலாம்.
நல்லா கழுவுனா தான் நல்லாயிருக்குங்க. 3 மட்டும் நல்லா கழுவியாச்சு. தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். எல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. முங்குற அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா நல்லா ஊறிடுங்க. போதுமான அளவுக்கு தண்ணி எடுத்தாச்சு, மூடி வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பிரியாணி பண்ணதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஆன் பண்ணியாச்சுங்க. 100 கிராம் எண்ணெய் ஊற்றணுங்க. ரீஃபண்ட் ஆயில் எதுனாலும் ஊற்றிக்கோங்க, இல்லை வெறும் நெய்யில் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. 50 கிராம் நெய்யை ஆட் பண்ணணும், 100 கிராம் எண்ணெய் ஆட் பண்ணணுங்க. இப்போ கடாயை காயட்டும், நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். 100 கிராம் எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். 50 கிராம் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. வந்து தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் சோம்புங்க, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 கிலோ அரிசிக்கு தகுந்தபடி போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகுங்க. அப்புறமா பட்டை, லவங்கம், கல்பாசி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. மிளகு வந்து நீங்கள் சோறு கொதிக்கும் போது போட்டுக்கலாம். தம் பிரியாணின்னு போட்டிங்கன்னா சோறு தனியாக வடிப்போம் பாருங்க, அப்போ போட்டுக்கோங்க மிளகா. இதை நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் 2 பச்சை மிளகாய் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகணுங்க, நல்லா செவக்க வேகணும். வெந்தால் தான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க பிரியாணிக்கு வந்து. வெங்காயம் வந்து பிடிச்சிடக்கூடாது. அதே மாதிரி நல்லா வதங்கவும் செய்யணும். பெரிய அடுப்பாக இருந்ததுன்னா சீக்கிரமாட்டு வதங்கிரும். உங்களுக்கு சின்ன அடுப்புன்னா கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட் ஆகுது. நம்ம ரைஜா பண்ணதுக்கு வெள்ளரிக்காய் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன் நான். வெள்ளரிக்காய் போட்டு ரைஜா பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் ரெடி பண்ணிடலாங்க. எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளியும் வதங்குறதுக்கு அரை மணி நேரம் ஆயிரும். பிஞ்சி விதையாக தான் இருக்குது, அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். பருவம் விதையாக இருந்தால் எடுத்துருங்க.
பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கங்க. அதுவும் நம்ம பக்குவமாக பண்ணோம்னா நல்லா அழகாக வரும் சூப்பராட்டு. தண்ணி வந்து நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கரெக்டாக வைக்கணுங்க. வச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாட்டு சூப்பராக கிடைக்கும். நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்னே வேண்டாம், வீட்டிலே நம்ம பண்ணி சாப்பிட்றலாம். ஹோட்டல்லெல்லாம் நம்ம ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட முடியாதுங்க. மேக்ஸிமம் வீட்டிலே பண்ணி சாப்பிடுங்க. இப்போ உள்ள சாப்பாடு எல்லாமே கெமிக்கல் தான். அதனால் நம்ம இருக்கிறத நம்ம ஆரோக்கியமாக வீட்டில் பண்ணி சாப்பிடுவோம். நாங்கள் அதிகமாட்டு ஹோட்டலில் சாப்பிடவே மாட்டோங்க. வீட்டில் தான் நான் எதுனாலும் வீட்டில் தான் பண்ணி சாப்பிட்றது. ஹோட்டலுக்கு அடிக்கடி போகிறதே கிடையாது. வீட்டிலே பண்ணி சாப்பிட்டுடுவோம் நாங்கள். அப்படியே பழகிட்டோம். நாங்கள் மும்பையில் தான் இருந்தோம். மும்பையில் இருந்தாலுமே நாங்கள் எந்த ஹோட்டலுக்குமே நாங்கள் சாப்பிட போனது கிடையாது. மட்டுங்கால அந்த பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது ஒரு கடையில் வடை சாம்பார் நல்லாயிருக்கும். அந்த வடை சாம்பார் மட்டும் பிள்ளைகளுக்கும் வாங்கி கொடுப்பேன், நானும் சாப்பிடுவேன். மற்றபடி வீட்டில் நான் பண்ணிடுவேன் எதுனாலும். கடையில் வாங்குறதே கிடையாது, ஹோட்டலுக்கு போகிறதும் கிடையாது சாப்பிட்றதுக்கு. இப்போ வெங்காயத்தை கூட நம்ம வெள்ளரிக்காவும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். அப்புறமா உப்பு ஆட் பண்ணிடலாம். தைஜாக்கு வந்து உப்பு கம்மியாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இதில் தயிர் ஆட் பண்ணிடலாம். தயிர் ஆட் பண்ணிடலாங்க. பாக்கெட் தயிர் தான் வாங்கினேன், உர ஊற்றி வைக்கல. தைஜா ரெடிங்க. தண்ணி வேணால் நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து வெள்ளரிக்காய் போட்டதுனால தண்ணி விட்டுரும். அதனால நான் தண்ணி ஆட் பண்ணல, மூடி வச்சுக்கலாம். ரைஜா ரெடி. அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வேகணுங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இந்த அளவுக்கு செவக்க வதங்கணும். வதங்கினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வதக்கும் போதே இந்த பிரியாணி வாசம் ரொம்ப தூக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி அரை கிலோ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எது பண்ணாலும் கல் உப்புலேயே பண்ணுங்கங்க, ரொம்ப நல்லது. பொடி உப்பு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா கல் உப்பு வாங்கி திரித்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க.
டயர்டாயிட்டெலாம் நமக்கு வராது கல் உப்பு நம்ம யூஸ் பண்ணோம்னா. நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா கிண்டி கிண்டி கொடுக்கணுங்க, இல்லாட்டா அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு போட்டிருக்கனால. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி கிரேவி மாதிரி வரணும். பார்க்கறே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம தேவையான பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் மல்லித்தழையும் புதினா தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் கொடுக்கும். அது வதங்கியாச்சு. புதினா மல்லித்தழை போட்டாச்சு. தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து தெரியாத அளவுக்கு உடனே கிண்டிடணும் நம்ம மசாலாவோட. இப்படி கிண்டினீங்கன்னா தயிர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி வரணும். இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள். நான் பிரியாணி மசாலா எதுவும் ஆட் பண்ண மாட்டேன். மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டால் போதும். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன். இவ்வளோதாங்க இதுக்கு மசாலாவே. மசாலாவும் நல்லா வதங்கணும். மசாலா கொஞ்சம் வதங்கி பச்சை வாடை போதும் இல்லையா, ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணணுங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கிடலாம். சிக்கன் வந்து மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மஞ்சள் போட்டு கழுவிக்கோங்க. மஞ்சள் போட்டும் உடனே கழுவக்கூடாது, கொஞ்சம் நேரம் விரவி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். வச்சுட்டு அப்புறமாட்டு நம்ம கழுவணும். அப்படின்னா அந்த கிருமி நாசினி எல்லாம் போகும். உடனே நம்ம கழுவுனோம்னா அதோட கொச்சை வாடையும் அடிக்கும், அப்புறம் வந்து கிருமி நாசினியும் போகாதுங்க. அதனால் நல்லா மஞ்சள் போட்டு விரவி வச்சுக்கோங்க. அதில் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ பிரியாணிக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டுங்க. பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கணும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே பிரியாணி பிடிக்கும். ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. டெய்லி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, முகத்தில் அடிக்காமல். அந்த மாதிரி இருக்கும் சிலவங்களுக்கு வந்து. நாங்கள் வந்து எப்போது தான் பண்ணுவோம். பிள்ளைகள் குழந்தைகள் யாரும் வந்தாங்கன்னா பண்ணுறது, யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா பண்ணுறது. நாங்கள் 2 பேரும் இருக்கனால அடிக்கடி பண்ண மாட்டேன். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க பிரியாணி பண்ணு பிரியாணி பண்ணுன்னு. அதனால் இன்றைக்கி பண்ணுறேன் பாருங்கள். இதே அளவுகளோட இதே மசாலாலாம் ஆட் பண்ணி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்குங்க உங்களுக்கு பிரியாணி வந்து. யாருமே படிச்சுட்டு வரல, எல்லாருமே ஒருத்தரை பார்த்து தான் ஒருத்தர் ட்ரை பண்ணுவோம். அதேமாதிரி இதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நானும் படிச்சுட்டு வரல, ஃபஸ்ட்டு எனக்கு பிரியாணியே பண்ண தெரியாது. பண்ண தெரியாமல் இருக்கும்போது தான் என் ஃப்ரெண்டு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த பக்குவத்தில் நான் பண்ணுறேன். நல்லா வருங்க அது டேஸ்ட் வந்து. பிரியாணி பண்ண தெரியாதவங்க கூட இந்த மாதிரி பண்ணிடலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி பண்ண கைக்கு தங்க வலையிலே பண்ணி போடுவாங்கங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும், அரிசியும் ஆட் பண்ணணும். சிக்கனை கிண்டி கொடுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிடலாம். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது வேகணுங்க சிக்கன் வந்து. அப்போ தான் பிரியாணியில் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன் வந்து. உடனே நீங்கள் அரிசியை போட்டுறாதீங்க, கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் போடணும். உங்களுக்கு அடி பிடிக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிண்டி கொடுத்து மூடி வைங்க, நல்லா பக்குவமாக வந்துடுங்க. சிலவங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும். ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி விடணும். ஊற்றி சிக்கனை நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியும் தண்ணியும் ஊற்றணுங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். கொஞ்சம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக வந்துருச்சுங்க சிக்கன் வந்து. நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. சிக்கனில் உள்ள தண்ணி, அப்புறம் வெங்காயம் தக்காளியில் உள்ள தண்ணி தாங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து 7 டம்ளர் அரிசிக்கு 10.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்காங்க. 10.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொதிக்கிறது வரலையும் கொஞ்சம் நம்ம மூடி வச்சு விடணும். தண்ணி வந்து கொதிச்சு வரணும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டிங்கன்னா நல்லா சோறு வந்து நல்லா உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கிடலாம். அரிசியில் வந்து அடியில் தண்ணி இருந்ததுன்னா வடிகட்டி வச்சுக்கோங்க. அதிலாட்டி நீங்கள் கடைசியில் எடுத்துடணுங்க தண்ணியை. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது மிச்சம். தண்ணி வந்து எனக்கு ஒரு டம்ளர் தண்ணிக்கான இருக்கு பாருங்க. தண்ணி வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடணுங்க. தண்ணி வந்து அதில் ஆட் பண்ணக்கூடாது. வடிகட்டி எடுத்தாச்சு, ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிண்டி கொடுத்து நம்ம மூடி வைக்கணுங்க. இப்போ கிண்டி கொடுத்துக்கலாம்.
ரொம்ப போட்டு கிண்டக்கூடாதுங்க, சோறு வந்து உடஞ்சி போயிடும். அதனால் ஒரு டைம் தான் நம்ம கிண்டி கொடுக்கணும். இப்போ கிண்டி கொடுத்துட்டு கூடையில் ஒரு மட்டம் திறந்து கிண்டி கொடுத்து நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அடியில் தோசை தவா, சப்பாத்தி தவா எதுவும் பழைய கல் இருந்ததுன்னா அடியில் வச்சு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம வச்சு எடுத்துக்கலாம். கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மட்டம் கிண்டி கொடுத்து விடணும். இதுக்கப்புறம் கிண்டக்கூடாது. அடியில் தோசை தவா எதுவும் வச்சு எடுத்துடணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இனிமேல் அடுப்பு எரியக்கூடாது ரொம்ப. இப்போ வந்து நம்ம மல்லித்தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணிடலாங்க. மல்லித்தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணியாச்சு. தோசை தவா வச்சு நம்ம வச்சுக்கலாம். சப்பாத்தி போடுறத தவா வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தவா வச்சுக்கோங்க. நான் சப்பாத்தி போடுற தவா தான் யூஸ் பண்ணுறது தான். இது வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணுங்க. அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வந்துடும் உங்களுக்கு. பிரியாணி வந்து நல்லா வெந்துருச்சுங்க, சூப்பராட்டு தம்மாயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராட்டு பாய் விட்டு சிக்கன் பிரியாணி ரெடிங்க. சுட சுட வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப எம்மியான பிரியாணி ரெடிங்க. இந்த மாதிரி புடங்க வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு கிளறி விடணுங்க. எவ்வளோ உறுதியாக கிடச்சிருக்கு பாருங்கள். எம்மி எம்மி சிக்கன் பிரியாணி ரெடிங்க. ஒரு அரிசி கூட உடையில, நல்லா சூப்பராட்டு சிக்கன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Yummy yummy chicken biryani ready. பாய் வீட்டு பிரியாணி இப்படி தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராட்டு சிக்கன் பிரியாணி ரெடிங்க. நல்லா உதிரி உதிரியாட்டு எம்மியாட்டு பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள்.
சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராட்டு சிக்கன் பிரியாணி பண்ணியாச்சு இன்றைக்கி. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் பிரியாணி கேட்டிங்களா, உங்களுக்காண்டி பண்ணியிருக்கேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிக்கன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் ரைஜாங்க. சூப்பரான லஞ்ச் இன்னைக்கு உங்களுக்கு சண்டே ஸ்பெஷல். இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிடுங்க பார்ப்போம்.
ஆ சரி.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு.
இது சரி, சாப்பிட்டல.
சூப்பராக இருக்கா?
ம் ம் நல்லா இருக்கும், நல்லா இருக்குமா.
சூப்பராக இருக்கா? டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ம்.
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.